கமல்ஹாசனை திரையில் பார்த்ததை தாண்டி படப்பிடிப்பில் அவர் நடிக்கிறத நேராக பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சது. எப்படிப்பட்ட ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்தது அதை பார்க்கும்போது?
பயங்கரம் சார்.
ம்.
ஒரு ஒரு சீன்லையும் ஒய்யோப்பா என்ன மனுஷனா அவரு, ஐயோ ஐயோ.
ஆ. ஆ. ஆ.
ஒரு ஒரு சீன்லையும் கமல் இவ இப்படி இதை வந்து இப்படி பண்ணணும் அப்படின்னு மட்டும் சொல்லிடுவார், அவ்வளோதான்.
ம்.
அதாவது எங்களுக்காக ரிஹர்சல் பார்ப்பாங்க, அவருக்காக ரிஹர்சல் பார்க்க மாட்டாங்க.
ம். ம்.
அப்போ அதை வந்து அப்படியே அதை தூக்கி அல்வா சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு போயிட்டே இருப்பார் அவர் பாட்டுக்கு.
ஆ.
அதெல்லாம் எல்லாம் அந்த உத்திரத்தில் தொங்குறது, அண்டால சாதகம் பண்ணுற சீனு, அதுக்கப்புறம் அந்த ஒரு காரில் நாங்கள் வந்துட்டு இருக்கும்போது ஒருத்தனை அடிபட்டு இது பண்ணுவாங்க, அதில் வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே அங்கேயே பார்த்துட்டு வருவார், பார்த்தது போதும் அப்படின்னு இவர் இது பண்ணுவார்.
ம். ம்.
அந்த அந்த மொழி வெளியே வந்திருக்கும் பாருங்க, ஐயோ பா என்ன மனுஷன். ஸோ அந்த மாதிரி எல்லா சீன்லேயுமே அவர் வந்து பயங்கரம் அப்படியே மலைச்சு வாயை பொளந்து பார்க்க வேண்டியதுதான்.
மேம்படுத்தப்பட்ட சமூக பொருளாதார வளர்ச்சியை அடைய மக்களுக்கு வழிகாட்டுவதே மக்கள் நீதி மய்யத்தின் முதன்மை பணி.